ஆறாம் அதிகாரம் பதினாறாவது வேத வசனம், ரெண்டு கொரிந்தியர் ஆறு பதினாறு.
தேவனுடைய ஆலயத்துக்கும் விக்கிரகங்களுக்கும் சம்பந்தம் ஏது?
ஏது?
நான் அவர்களுக்குள்ளே வாசம் பண்ணி அவர்களுக்குள்ளே உலாவி
ம் நல்லா விளங்க. நான் அவர்களுக்குள்ளே வாசம் பண்ணி அவர்களுக்குள்ளே உலாவி
அவர்களுக்குள்ளே உலாவி அவர்கள் தேவனாயிருப்பேன்,
அவர்களுக்கு நான் தேவனாயிருப்பேன், அவர்கள் என் ஜனமாயிருப்பார்கள்.
அவர்கள் என் ஜனங்களாய் இருப்பார்கள்.
இப்ப என்ன சொல்லிட்டார்னா, நான் என்ன செஞ்சேன்? ஆதாம் ஏவாளோடு உலாவுன, நோவாவோடு உலாவுன, ஆபிரகாமோடு உலாவுன, இஸ்ரவேல் ஜனங்களோடு கூட உலாவுன, சாலமோன் காலத்துல உலாவுன, இதெல்லாம் எனக்கு சாட்டிஸ்ஃபைடு இல்லை. இப்ப சொல்றாரு, நீங்களே தேவனுடைய ஆலயம். நல்லா கரந்தட்டுமா? நீங்களே, நானே சொல்லுங்க, நானே தேவனுடைய ஆலயம். யார் தேவனுடைய ஆலயம்? நீங்க நல்லா சொல்லுங்க, யார் தேவனுடைய ஆலயம்? யார் தேவனுடைய ஆலயம்? ஆமா, பக்கத்துல கரத்தை பிடிங்களே. தேவன் உங்க எல்லைக்குள்ள வருகிறதும் போகிறதுமா இருக்கிறாரா, இல்ல நிரந்தரமா தங்கி இருக்கிறாரா? என்ன பதில் சொன்னாங்க? நம்ம அப்படி மாறணும். எல்லாரும் என்னன்னு சொல்லாமா? எப்படி மாறணும்? நானே அவருடைய வாசஸ்தலம். அதனால்தான் சொல்றார் வெளிப்படுத்தல் இருபத்தொன்னுல, மனிதர்களிடத்தில் தேவனுடைய வாசஸ்தலம் இருக்கிறது. தேவன் விரும்புறாருமா, தேவன் விரும்புறாருமா, நான் உனக்குள்ளே உலாவி. சொல்லுங்க, நான் உனக்குள்ளே உலாவி. திரும்ப அந்த வேர்டை சொல்லுங்க, நான் உனக்குள்ளே உலாவி. நீங்க சொல்லுங்க, நான் தேவன் எனக்குள்ளே உலாவி, தேவன் எனக்குள்ளே உலாவி எனக்குள், சொல்லுங்க, எனக்குள் வாசம் பண்ண விரும்புகிறார். தேவன் எனக்குள்ள என்ன செய்ய விரும்புறாரு? தேவன் எனக்குள்ள என்ன செய்ய விரும்புறாரு? தேவன் எனக்குள்ள என்ன செய்ய விரும்புறாரு? திரும்ப சொல்லுங்க, தேவன் எனக்குள்ள என்ன செய்ய விரும்புறாரு? வாசம் பண்ண விரும்புகிறார்.